Hi friends, நம்ம ஆட்டுக்குடல் கிளீனிங் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். அதுக்கு நான் ரெண்டு ஆட்டுக்குடல் எடுத்திருக்கேன். ஒரு சாக்கு பை மாதிரி இருக்குது பாருங்கள், அது பெருங்குடல், அதுக்குள்ளார சிறுங்குடல் இருக்கும். அந்த பெருங்குடலோட வாயை விரிச்சிட்டு அது உள்ளார தலைகீழ கொட்டினீங்கன்னா அந்த சிறுகுடல்லாம் வெளில வந்துடும். அதை மாதிரி ரெண்டுத்துலேயும் உள்ள சிறுகுடலை தனியாக எடுத்துக்கலாம், பெருங்குடலை தனியாக வச்சுக்கலாம். சிறுகுடலை ஒரு மெத்தடில் க்ளீன் பண்ணணும், பெருங்குடலை வேறு மெத்தடில் க்ளீன் பண்ணணும். ஃபஸ்ட்டு சிறுகுடலை க்ளீன் பண்ண ஆரம்பிக்கலாம். அந்த ஒல்லி ஒல்லியாக நீட்ட நீட்டமாக இருக்கு இல்லையா, அந்த அந்த குடலை உள்பக்கத்தை வெளிப்பக்கம் பரட்டி எடுத்துடணும். அப்படி பரட்டி எடுத்தோம்னா உள்ளார அழுக்கெல்லாம் நம்ம கழிவுகளெல்லாம் நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ண முடியும், நல்லா சுத்தமாகவும் க்ளீன் பண்ண முடியும். நேரடியாக அந்த ஓட்டைக்குள்ளார விளக்கமாத்து குச்சியை விட்டுட்டு வெளில எடுத்தோம்னா அது அப்படியே விளக்கமாத்து குச்சி மட்டும்தான் வெளில வரும், அது திரும்பவே திரும்பாது குடல். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், உள்ளே உள்ள பகுதி வெளிப்பக்கம் வந்துருச்சு. லேசாக அந்த சிறுங்குடலோட வாய்க்கு கீழே கொஞ்சம் இடம் தள்ளி நம்ம விளக்கமாத்து குச்சியை வச்சுட்டு உள்ளே நெப்புனோம் அப்படின்னா, அந்த ஓட்டைக்குள்ளார நம்ம தள்ளினோம் அப்படின்னா அந்த குடல் வந்து உள்ளே நம்ம வருடி இழுக்கும்போது உள்பக்கம் வெளிப்பக்கம் வந்துடும். அழகாக நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம், நல்லா சுத்தமாகவும் ஆகும். டெய்லர்ஸ்லாம் வந்து இந்த பைப்பிங்லாம் பண்ணுவாங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த மெத்தட்லாம் தெரிஞ்சிருக்கும். ஈஸியாக அவங்க ப அந்த மாதிரி தான் பைப்பிங் பண்ணுவாங்க, உள் பக்கத்தை வெளிப்பக்கம் எடுத்துருவாங்க இல்லையா, அதே மாதிரி தான் இங்கேயும் நம்ம செய்ய போகிறோம். நல்லா கவனித்து பார்த்திங்கன்னா தெரியும், கொஞ்சம் இடம் தள்ளி தான் உள்ளே விட்டு அமுக்குறேன். அப்போ தான் வந்து உள் பக்கத்தை நம்ம வெளிப்பக்கம் ஈஸியாக எடுக்க முடியும். சில பேர் நேரடியாகவே இந்த சிறுங்குடலை பைப்பில் காமிச்சு உள் பக்கத்தை க்ளீன் பண்ணுவாங்க. ரொம்ப தண்ணியும் நம்மளுக்கு வேஸ்ட் ஆகும். அந்தளவுக்கு அது நம்மளுக்கு சுத்தமாக இது மாதிரி க்ளீன் ஆகிற மாதிரி க்ளீன் ஆகாது அந்தளவுக்கு. அதை மாதிரி சிறுகுடலை ஃபுல்லாக கட் பண்ணுவாங்க சைடில், அது சைடில் கட் பண்ணி விரித்து அதை க்ளீன் பண்ணுவாங்க. அதை மாதிரி க்ளீன் பண்ணுறதும் கொஞ்சம் சிரமமாக இருக்க மாதிரி இருக்கும். ஏன்னா ஒன்று ஒன்றுத்தையும் நம்ம கட் பண்ணி விரித்து க்ளீன் பண்ணுறதுக்கு. இதை மாதிரி விளக்கமாத்து குச்சி வச்சு நம்ம உள்பக்கத்தை வெளிப்பக்கம் திருப்பிட்டோம்னாலே ரொம்ப ஈஸியாக எல்லாத்தையுமே கழுவிடலாம். நம்ம முழு விளக்கமாத்து குச்சியை வச்சு நம்ம கழுவுறதை விட பாதி விளக்கமாத்து குச்சி வச்சு நம்ம க உள் பக்கத்தை வெளிப்பக்கம் திருப்பினோம் அப்படின்னா, அந்த குடல் சின்ன குடலை க்ளீன் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு ஈஸியாக வெளியில் வந்துடும். பாதி இடம் மட்டும்தான் விளக்கமாத்து குச்சியில் இருக்கும், மீதி இருக்கிற இடம் சும்மாவே இருக்கும். அப்போ வெளில இழுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், டைம் கன்சியூமிங் இல்லாமல் இருக்கும். அதனால் நம்ம இந்த மாதிரி க்ளீன் பண்ணிடலாம். இந்த மாதிரி அடுத்தது பெருங்குடலை வந்து நல்லா கொதிக்கிற வெந்நீரில் நம்ம போட்டுட்டோம் அப்படின்னா, போட்டுட்டு நம்ம சிறுகுடலை க்ளீன் பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னா நம்ம கொஞ்சம் நேரம் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கும்போதே இந்த பெருங்குடல் க்ளீன் ரெடி ஆகிடும். ஒரு அஞ்சு நிமிஷம் போல் இந்த கொதிக்கிற வெந்நீரில் இருந்தால் போதும். இந்த மேலே உள்ள தோலெல்லாம் ஈஸியாக உரிச்சிட்டு வந்துடும். இப்போ சிறுகுடல் எல்லாத்தையுமே நம்ம க்ளீ உள்பக்கத்தை வெளிப்பக்கம் திருப்பியாச்சு. இதை தண்ணிக்குள்ளே வச்சு கையால் நம்ம உருவி உருவி அந்த அழுக்கெல்லாம் நம்ம எடுத்துடலாம். ஒரு அஞ்சாறு தடவை போல் இதை மாதிரி நம்ம கழுவிட்டோம்னா நல்லா சுத்தமாகிடும். அருவருப்பு இல்லாமல் நம்ம சாப்பிட்றதுக்கும் முடியும். கவுச்சி ஸ்மெல்லாம் இருக்காது. இந்த சிறுகுடல் ஈஸியாக க்ளீன் பண்ணுற டெக்னிக் இதுதான். நம்ம இந்த மாதிரி ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கூட ஆட்டுக்குடல் கிளீனிங் வீடியோலாம் போட சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருந்தது, கடையில் கொடுத்து தான் க்ளீன் பண்ணுற மாதிரி இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. அதனால் இந்த மெத்தட் பார்த்துட்டு அவங்க ஈஸியாக க்ளீன் பண்ணிவிடுவாங்கன்னு நினைக்கிறேன். மற்ற எல்லாருக்குமேவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு அஞ்சாறு தடவை நல்லா கழுவுனதுக்கப்புறம் இந்த சிறுகுடலை பீசஸாக போட்டுடலாம். ரொம்ப சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக வெட்டினோம்னா நம்ம குழம்புல போடும்போது அது ஒன்றுமே தெரியாமல் போயிடும். சுருங்கி சுருங்கும்போது ஓரளவுக்கு சின்ன சைஸாக வேணும்னா ஒரு மூணு மூணுலேருந்து நாலு பீஸாக வேணால் போடலாம். போட்டுட்டு நம்ம மறுபடியும் தண்ணி ஊற்றி கழுவி ஒரு வடித்தட்டு மாதிரி இருக்கிறதுல எடுத்து வச்சிடலாம். இதை எடுத்து வச்சதுக்கப்புறம் நம்ம பெருங்குடலை க்ளீன் பண்ணிடலாம். நம்ம லேசாக அதை வெளியில் எடுத்து பார்த்து அது தோலை உரித்து பார்த்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்துருச்சு அப்படின்னா நம்ம அதை எடுத்து க்ளீன் பண்ணலாம். சப்போஸ் அதை உரிக்கும் போது அது ஒழுங்காக வரல அப்படின்னா இன்னும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் போல் அது ஊற விட்டுடலாம். ஊற விட்டதுக்கப்புறம் மறுபடியும் க்ளீன் பண்ணோம்னா ஈஸியாக இருக்கும். இந்த பெருங்குடலை ஒன்று ரெண்டாக வெட்டி அதுக்கப்புறம் அந்த தோலை உரிக்கிறதுனாலும் உரிக்கலாம். இல்லை முழுசாகவே அந்த பையை அப்படியே வச்சுக்கிட்டு நம்ம அந்த தோலை உரிக்கிறதுனாலும் உரிக்கலாம். அழகாக கையால் ஈஸியாக உரிக்க வந்துடும். பாருங்கள், பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். அழகாக ஈஸியாக உறிஞ்சிட்டு வந்துடுது தோல். இதுமாரி உரித்தா ஈஸியாக வந்துடும். சில பேர் சுண்ணாம்பு தேய்ச்சும் இதை உரிப்பாங்க. இந்த மாதிரி வெந்நீரில் போட்டு உரிக்கிறதும் ஈஸி தான். மேலே உள்ள தோலெல்லாம் நல்லா உரித்து எடுத்துட்டதுக்கப்புறம் அதோட உள்பகுதியில் அழுக்கெல்லாம் ஒட்டியிருக்கும், கழிவுகள்லாம் இருக்கும். அதையும் நம்ம கையால் கசக்கி கழுவிட வேண்டியதான். இதை கையாலேயே கசக்குனாலும் இந்த தோல்லாம் வரவும் செய்யும். இல்லை நம்ம வந்து ஒரு கரண்டி கிரண்டி போட்டு அதை வரண்டி இழுத்தாலும் அந்த தோல்லாம் ஈஸியாக வந்துடும். அந்த பிளெயினாக இருக்கிற இடத்துல தோலை உரிச்சா ஈஸியாக வந்துடும். இந்த வரி வரியாக இருக்கிற மாதிரி இருக்கிற இடத்துல நம்ம தோலை உரிச்சா வரலைன்னா நம்ம கரண்டி மாதிரி போட்டு அதை வரண்டி எடுத்துக்கலாம். எங்கள் பாட்டிலாம் ரொம்ப ஃபாஸ்ட் அண்ட் ஃபாஸ்ட்டாக குடல்லாம் அப்படியே கழுவுவாங்க. நான் ஒரு சிறுகுடல் கழுவுங்காட்டியும் அவங்க மூணு குடல் கழுவிட்டாங்க. என்ன இவ்வளோ ஸ்லோவாக கழுவுற, இங்கே கொண்டா நான் கழுவுறேன்ட்டு அவங்களே வாங்கி கழுவ ஆரம்பிச்சிட்டாங்க சேர்ந்து. இந்த மாதிரி இந்த வரி வரியாக இருக்கிறத நம்ம கரண்டி போட்டு வரண்டி எடுத்தோம்னா ஈஸியாக வந்துடும்.
இதை மாதிரி எல்லா எல்லா தோலையுமே நம்ம உரிச்சிட்டு க்ளீன் பண்ணிடலாம். உள்பகுதியை அழகாக நம்ம கையால் துணி கசக்கிற மாதிரி கசக்கி எடுத்துடலாம். கசக்கிட்டு நம்ம அதில் அப்பையும் ஒட்டி இருந்ததுன்னா லேசாக உரித்தோம்னா அந்த அழுக்கெல்லாம் வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம சின்ன சின்ன துண்டாக போட்டுக்கலாம். இந்த பெருங்குடலை ஆட்டோட எந்த பகுதியை நம்ம சாப்பிட்றோமோ அந்த பகுதி நம்ம உடம்புல இருக்கிற பகுதிக்கு ரொம்ப நல்லது. ஆட்டுக்குடல் சாப்பிடும்போது நம்ம வயிற்றுல இருக்க புண்ணெல்லாம் நல்லா சரியாகும். நம்மளுக்கு உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. இதை மாதிரி சின்ன சின்ன பீசஸாக மறுபடியும் கட் பண்ணதுக்கப்புறம் நம்ம ரெண்டு மூணு தடவை தண்ணியில் நல்லா அலசிட்டு வடிதட்டில் எடுத்து வச்சிடலாம். இதை மாதிரி ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம் நம்ம ஆட்டுக்குடலை. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு நல்லா சுத்தமாக ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. இதை மாதிரி நல்லா சுத்தமாக கழுவிட்டோம்னா நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு அருவருப்பு இல்லாமையும் இருக்கும். Thank you friends. Bye.